நாட்டையே உலுக்கிய கோவை கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்குல காவல்துறையினர் மூன்று காமுகர்களை சுட்டு பிடிச்சிருக்காங்க. மது போதையில் மாணவியை சீரழித்த குற்றவாளிகளுக்கு போலீசார் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் கொடுத்த பதிலடியின் பின்னணி என்ன?
இன்றைய பொழுது விடிந்தபோது தமிழகமே பெரிதும் எதிர்பார்த்திருந்த நாளிதழ்களின் தலைப்புச் செய்தி அதிகாலையிலேயே தொலைக்காட்சிகளில் பிரேக்கிங் நியூஸாக பிளாஷ் ஆகியுள்ளது. கோவை கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கில் மூன்று பேர் மீது துப்பாக்கிச் சூடு. நாட்டையே உலுக்கிய கோர சம்பவத்தில் குற்றவாளிகளுக்கு போலீசார் தோட்டாவால் பதிலடி கொடுத்துள்ளனர். சம்பவம் நடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் மாணவியை கபளீகரம் செய்த காம கொடூரர்களை அவர்கள் தலைமறைவாக இருந்த காட்டுப்பகுதியில் வைத்தே சுட்டு பிடித்திருக்கிறார்கள். அந்த பகீர் சம்பவத்தின் சான்றுகளைதான் போலீசாரும் தடயவியல் துறையினரும் சல்லடை போட்டு ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். கோவை பீளமேடு விமான நிலையம் அருகே உள்ள பிருந்தாவனம் நகர் ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினோரு மணியளவில் தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வந்த கல்லூரி மாணவி ஒருவர் ஆண் நண்பரோடு காரில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது அங்கு திடீரென வந்த மூன்று பேர் கொண்ட மர்ம கும்பல் காரின் கண்ணாடியை உடைத்து மாணவியிடம் தவறாக நடந்து கொள்ள முயற்சித்திருக்கிறார்கள். இதனை பார்த்து கொதித்து போன மாணவியின் ஆண் நண்பர் அந்த மர்ம கும்பலை கண்டித்ததாக தெரிகிறது. இதனால் கோபமடைந்த மர்ம நபர்கள் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் ஆண் நண்பரை வெட்டிவிட்டு காருக்குள் இருந்த கல்லூரி மாணவியை கடத்தி சென்றுள்ளனர். படுகாயமடைந்த ஆண் நண்பர் உடனடியாக காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்துள்ளார். சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் கடத்திச் செல்லப்பட்ட மாணவிக்கு என்ன ஆனதோ என்கிற பதற்றத்தோடு தேடுதல் வேட்டையை தொடர்ந்தனர். இரவு முழுவதும் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் தேடி வந்த நிலையில் பொழுது விடியும் போது அந்த கல்லூரி மாணவியே தட்டு தடுமாறி அந்த புதருக்குள் இருந்து அரை நிர்வாண கோலத்தில் வெளியே வந்திருக்கிறார். அப்போதுதான் மாணவிக்கு நடந்த கொடூரம் புரிந்திருக்கிறது. மூன்று மிருகங்களும் மாணவியை கடத்தி சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து வேட்டையாடி முட்புதரில் வீசிவிட்டு தப்பி சென்றுள்ளனர்.
உடனே மாணவியை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தற்போது பாதிக்கப்பட்ட மாணவிக்கு தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. நடந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் தலைமறைவாக உள்ள குற்றவாளிகளை பிடிப்பதற்கு ஏழு தனிப்படைகள் அமைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். திரும்பும் திசையெங்கிலும் கல்லூரி சாலைகள் சூழ்ந்திருக்கும் கோவையில் முதலாம் ஆண்டு மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ள சம்பவம் தமிழக அரசியல் களத்திலும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தனிப்படையினர் பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் திங்கட்கிழமை இரவு குற்றவாளிகள் மூன்று பேரும் துடியலூர் வெள்ளக்கிணறு பட்டத்தரசியம்மன் கோவில் அருகே பதுங்கி இருப்பதாக தகவல் கிடைத்தது. உடனே அங்கு விரைந்த தனிப்படையினர் தலைமறைவாக இருந்த குற்றவாளிகள் மூன்று பேரை பிடிக்க சென்ற பொழுது அவர்கள் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் போலீசார் மீது தாக்குதல் நடத்திவிட்டு தப்பிக்க முயற்சித்துள்ளனர். இதில் சந்திரசேகர் என்ற தலைமை காவலருக்கு இடது கை மணிக்கட்டில் வெட்டு விழுந்துள்ளது. இதனால் வேறு வழியின்றி பீளமேடு காவல் ஆய்வாளர் அர்ஜுன் மற்றும் சரவணம்பட்டி காவல் ஆய்வாளர் ஞானசேகரன் ஆகியோர் தப்பி ஓடிய குற்றவாளிகள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். அதில் மூன்று பேரும் காலில் குண்டடிப்பட்டு கீழே விழுந்தனர். அவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இதேபோல அரிவாளால் வெட்டப்பட்டதில் காயமடைந்த காவலர் சந்திரசேகரும் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சிகிச்சை முடிவில் அவர்கள் மதுரை மாவட்டத்தை சேர்ந்த குணா என்கிற தவசி, சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த சதீஷ் என்கிற கருப்பசாமி, கார்த்திக் என்கிற காளீஸ்வரன் என்பது தெரிய வந்திருக்கிறது. இதில் சதீஷ், கார்த்திக் ஆகிய இருவரும் சகோதரர்கள். மூன்று பேரும் இருகூர் பகுதியில் வீடு எடுத்து கிடைக்கும் வேலைகளை செய்து வந்துள்ளனர். இவர்கள் மீது ஒரு கொலை வழக்கு, வழிப்பறி, அடிதடி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சமீபத்தில் ஜாமீனில் வெளியே வந்தவர்கள் சம்பவத்தன்று மதுபோதையில் மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக போலீசார் தரப்பில் சொல்லப்படுகிறது. மூவரும் குற்றத்தில் ஈடுபட்டுவிட்டு நடந்தே அங்கிருந்து தப்பி சென்றதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. முன்னூற்றுக்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்து ரகசிய தகவலின் அடிப்படையில் போலீசார் இந்த மூவரையும் அடையாளம் கண்டு இந்த ஆபரேஷனை நடத்தியுள்ளனர். ஏழு முறைக்கு மேல் போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் சதீஷ், கார்த்திக் ஆகிய இருவருக்கும் இரண்டு கால்களிலும், குணா என்பவருக்கு ஒரு காலில் மட்டும் தோட்டா பாய்ந்திருக்கிறது. கைது செய்யப்பட்ட மூவரிடமிருந்து அரிவாள், கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. தமிழகத்தை உலுக்கிய கோர சம்பவத்தில் குற்றவாளிகளை போலீசார் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சுட்டு பிடித்துள்ளதை பொதுமக்கள் வரவேற்றுள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.